Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த பிஸ்னஸ் செய்வதற்கு உங்களுக்கு குறைவான முதலீடு இருந்தாலே போதுமானது. வீட்டில் இருந்தபடியே இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த தொழிலை பற்றி நீங்கள் வந்து அதிகமாக கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு புதுவிதமான தொழில் வாய்ப்பை தான் வாய்ப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அது என்ன தொழில்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் கருப்பு எலுமிச்சை பழம் தயாரிக்கும் தொழில். இந்த கருப்பு எலுமிச்சை பழம் என்பது வந்து ஒன்றுமே கிடையாது, எலுமிச்சை பழம் தான். அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து மதிப்பு கூட்டி அதை கருப்பு எலுமிச்சை பழமாக சேல்ஸ் பண்ண போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதுனா, ஒரு பொருளை வந்து நம்ம அப்படியே சேல்ஸ் பண்ணுறதை விட அதை மதிப்பை கூட்டி சேல்ஸ் பண்ணும்போது அதனுடைய வேல்யூ வந்து அதிகமாகுது. அதே மாதிரி லாபமும் அதிகமாக கிடைக்குது உங்களுக்கு. இந்த எலுமிச்சை பழத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி வந்து கருப்பு எலுமிச்சை பழத்தையே நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து தயாரிக்கிறதுக்கு, அப்புறம் இந்த அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு மற்றும் மசாலா பொருட்கள் ரெடி பண்ண இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு தேவையான ரா மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எலுமிச்சை பழம் எலுமிச்சை பழம் தான் ஃபஸ்ட்டு தேவைப்படும். ரெண்டாவது அந்த பேக்கிங் பண்ணக்கூடிய அந்த பேக்கிங் மிஷின், அப்புறம் வந்து பேக்கிங் கவர் அல்லது பேக்கிங் பவுச். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இருந்தாலே போதும், இந்த தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக நல்ல லாபம் பார்க்கலாம். இது கண்டிப்பாக வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இதனுடைய ரேட் நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள் இங்கே ஷோ ஆகிட்டு இருக்குது. ஏறக்குறைய வந்து ஒரு கிலோ வந்து எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. அப்போ பார்த்துங்க, ஒரு கிலோ ரேட்டை வந்து எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்குது ஃப்ளிப்கார்ட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிற அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியில் வந்து நல்லா உப்பை போ உப்பை போடணும். அந்த உப்பில் அந்த உப்பு போட்ட அந்த தண்ணியில் வந்து எலுமிச்சை பழத்தை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணக்கூடாது, அஞ்சு நிமிஷம் வந்து அதை நீங்கள் வேக வைக்கணும். அதாவது வந்து தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியில் வந்து உப்பை போட்டுட்டு அந்த உப்பில் வந்து எலுமிச்சை பழத்தை போட்டு அதை கரெக்டாக வந்து அஞ்சு நிமிஷம் வந்து வேக வைக்கணும் நீங்கள். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா, அந்த தண்ணி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்த பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை காய வச்சிங்கன்னா கருப்பு எலுமிச்சை பழமாக உங்களுக்கு மாறிடும், ரெடி ஆகிடும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணி இந்த நாட்டு மருந்து கடை, மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட்டு இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். நம்ம வந்து நீங்கள் ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்டில் ரேட்டு பார்த்தீங்க எழுநூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ போயிட்டுருக்குது. நீங்கள் வந்து அதை விட கம்மியாக வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ நீங்கள் ரெடி பண்ணால போதுமானதாக இருக்கும். டெய்லி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருமானம் பார்க்கலாம். ஆன்லைனில் செய்கிறதுனா எஃப்எஸ்எஸ் இது என்ன நம்ம ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும். ஆஃப்லைனில் செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட் தேவைப்படும். இது ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொழிலை நீங்கள் வந்து பார்ட் டைமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறத விட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கூட லாபம் இருக்குது. நீங்கள் ரெடி பண்ணுறது பொறுத்தது, நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறது பொறுத்து இதில் லாபமும் உங்களுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிறிய முதலீட்டு செய்யக்கூடிய தொழில். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.